மக்களே, உங்கள் முஸ்தபா. நெய் சோறு ஆக்க போகிறோம். 35 கிலோ. இங்க வாங்க, என்னென்ன போடுறோம் காட்டுறோம் பாருங்க. பச்சை மிளகா, பட்டை இலை, கிராம்பு, நெய், டால்டா, வெங்காயம், முந்திரி பயிர் போட்டிருக்கோம். மொத்தம் வந்து ஒரு கிலோவுக்கு 200 எம்எல் எண்ணெய், நெய் எல்லாம் கணக்கு. 7 லிட்டர் எண்ணெய் கணக்கு பண்ணி ஊற்றிருக்கு. எல்லாம் சேர்த்து, நெய் எண்ணெய் எல்லாம் சேர்த்து. நெய் கொஞ்சம் ஊற்றுறதுக்காக மேலே வச்சுருக்கேன். 1/2 லிட்டர் ஊற்றாம காட்டுவோம். வெங்காயம் பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் பொரிஞ்சுன்னா போட்டுடணும். புதினா மல்லி, பூண்டு 1.5 கிலோ, இஞ்சி 1.5 கிலோ, தயிர் 4 லிட்டர் தயிர் அதை சேர்த்துக்கணும். சேர்த்து அதையும் வதக்கணும். நல்லா வதக்குனா இதுக்கு தேவையான உப்பு, பச்சை பொன்னி தான் ஆக்குறோம் நெய் சோறு. அதுக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு 1க்கு 1.5 தண்ணி கணக்கு பண்ணி அதை கணக்கு பண்ணி ஊற்றணும். அதான் 3 கேன் தண்ணி ஊற்றணும். 3 கேன் தண்ணி ஊற்றி, தண்ணி ஊற்றினோன்னே மூடியை போட்டு மூடிடணும். இதுனா கொதி வந்தவுடனே என்ன செய்யணுனாக்கா, அரிசி வாரி வச்ச அரிசி இதில் கொதிக்கிற தண்ணியில் கொட்டணும். தண்ணி அதிகமாகவும் கொதிக்கக்கூடாது. கொதிச்சா தண்ணி கலர் மாறிடும். அந்த நேரத்தில் சோறு வந்து வெள்ளையாக தெரியாது, மஞ்சள் கலரில் தெரியும். அந்த வெள்ளையாக தெரியறதுக்காக பால் ஊற்றுறோம். பால் வந்து 1 லிட்டர் பால் ஊற்றணும். ஊற்றி அதை போட்டு கிண்டணும். கிண்டி விட்டு உப்பு பார்த்துக்கிட்டு, உப்பு கரிக்கிற மாரி இருக்குது லேசாக நாக்கு. அந்த நேரத்தில் கரெக்டாக இருக்கணும். அது உப்பு இப்போ போடாமனா போட்டுக்கலாம். பன்னீர் 1/2 லிட்டர் பன்னீர் ஊற்றிருக்கு. தண்ணி நீரும் சமமாக வர அப்போ என்ன செய்யணும், சோத்தை தம்மில் விட்டாச்சு. தம்மில் விட்டோன்னே சோறு அரை மணி நேரம் செந்து சோத்தை உடைக்கணும். சோத்தை உடைச்ச சோறு பாருங்க, வெள்ளை வெள்ளைன்னு இருக்குவாங்க. இது என்ன காரணம், பால் ஊற்றுனது தான். ஒன்றுன்னு கொதிச்சிடும் உடனே அரிசி கொட்டுறது ஒரு காரணம். பாருங்கள் சோறு எப்படி இருக்குன்னு, தும்பப்பூ கலரில் இருக்குது பாருங்கள். ஒத்த ஒத்தையாக இருந்துச்சு சோறு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செய்யணுன்னா சொல்லுங்கள், ஆர்டர் மூலமாக செஞ்சு தருவோம். இந்த தால்ச்சா சோறு சூப்பராக செஞ்சுக்கலாம். ஏற்கனவே Mustafa Food Tamil ஒரு சேனல் வச்சுருந்தேன். இந்த சேனலை வந்து முடக்கிட்டாங்க. என்ன காரணம்னு தெரியல, எல்லாம் முடக்கிட்டாங்க. இந்த சேனலே வரல. திரும்பி இதை ஓப்பன் பண்ணியிருக்கேன். எனக்கு திரும்பி ஆதரவு கொடுங்க. நிறையா பேர் வந்து இந்த வீடியோவெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை நிறையா போடுறோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நிறையா வீடியோ, 1 கிலோ 1/2 கிலோ அந்த இதெல்லாம் பிரியாணி 1/2 கிலோ எப்படி செய்கிறது, 1 கிலோ எப்படி செய்கிறது, நெய் சாதம் 1 கிலோ 1/2 கிலோ எப்படி செய்கிறது, சிக்கன் கிரேவி மட்டன் கிரேவி இதெல்லாம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு எல்லா வீடியோ உங்களுக்கு போகும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடுறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.